ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ அகெயின் ஒரு vlog video and long வீடியோவும் கூட. பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு தான் நான் நினைக்கிறேன். எனவே நீங்கள் இப்போ தான் சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அண்ட் லைவ்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோ நான் விலாகுன்னு சொல்லிட்டேன். ஆஸ் யூஷுவல் என்னோடய lifestyle ரொம்ப காமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பரான விஷயங்களாக தான் இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு டூ டேஸ் விலாக் மாதிரின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அது என்றைக்குன்னு தெரியலை. ஸோ கிராசரிஸ் எல்லாமே, அதாவது கிச்சனுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள் எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க முந்தின நாள் நைட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு அதை வேகிற கேப்பில் எல்லாத்தையும் வந்து அந்தந்த பாக்ஸில் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸஸ்லாம் வந்து நான் இதுக்குன்னு தனியாக பாக்ஸஸ் எதுவுமே வாங்கலை. இந்த டப்பா இருக்கு இல்லையா, இதெல்லாம் அப்பப்போ நம்ம வந்து கிடைக்கிற பாக்ஸஸ், ஸ்வீட் பாக்ஸஸ் அந்த மாதிரி உள்ளதில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. இப்போ இந்த வச்சுருக்கேன் இல்லையா, இந்த பக்கெட்டும் இதே சைஸில் இன்னொரு பக்கெட்டும் குட்டியாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜி தான் ஸ்டோர் ஆகும். அந்த ரெண்டும் மட்டும்தான் இப்போ ரீசெண்டாக வாங்கியிருக்கேன். அப்புறம் உப்பு வைக்கிறதுக்கு ஒரு செராமிக் பவுல் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியில் உள்ள ஒரு ஜாடி வாங்கியிருக்கேன். புது வீடு கட்டினதுக்கப்புறம் நிறைய புதுசு புதுசாக வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு இந்த மாதிரி நிறையா வாங்கி வைக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த அஞ்சரை பெட்டி அண்ட் இது கட்டில் கொஞ்சம் குட்டியாக ஒரு அஞ்சரை பெட்டி, ரெண்டு அஞ்சரை பெட்டி இருக்குது. இது முன்னாடியே உள்ளது தான். ஸோ இதுவுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினது தான். என்கிட்ட வந்து அதிகமாக கிச்சன் திங்ஸு, டூல்ஸு, பவுல்ஸு, பாத்திரம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு செட்டு தான் வச்சுருக்கிறேன். சாப்பாட்டு வைக்கிறதுக்கு ஒரு பா பாத்திரம், குழம்பு வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு பாத்திரம், பொரியல் வைக்கிறதுக்கு ஒரு ஒன்று, அந்த மாதிரி வச்சுருக்கேன். உங்ககிட்டலாம் ரெண்டு செட் மூணு செட் இருக்குல்ல, அந்த மாதிரி இல்லாமல் எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று தான் இருக்குது. இப்போ வரைக்கும் ஒன் அண்ட் ஆஃப் இயராக அதை வச்சு மட்டும்தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்யூச்சரில் புது வீடு கட்டினதுக்கப்புறம் போதுமான அளவு இதுவே போதுமானது தான். ரெண்டு வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து சமைச்சிக்கலான்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய ஐடியாஸ்லாம் இருக்குது. கம்மிங் சூன் வீடியோ உங்களுக்கு வரும். வீடு கட்டுற அப்டேட் வீடியோ அண்டு என்னென்னலாம் புதுசாக வாங்குகிறோம் அது எல்லாமே ஒன் பை ஒன் வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லுவேன், காமிப்பேன். ஓகேவா? இந்த வீடியோவில் அந்தந்த திங்ஸ் எல்லாம் அந்தந்த டப்பாவை தொடச்சி அதில் வந்து எடுத்து வச்சுட்டேன். கேப்பில் சாப்பாடும் வேகிற மாதிரி இருக்கும். அங்கேயும் பார்த்துட்டு இங்கேயும் பார்த்துட்டு எடுத்து வச்சிட்ருந்தேன்.
நிறைய பேர் வந்து இந்த கிராசரிஸ் அதை பற்றின வீடியோஸ்லாம் போட சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஃப்யூச்சரில் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நான் அது வந்து இவ்வளோ நாள் கணக்கு வச்சு நான் என்றைக்குமே வாங்கினதில்ல. எப்போ தேவையோ அதை வாங்கிக்குவேன். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நம்மளோட நம்மளை அழகுபடுத்திக்க விதமாகவோ நம்மளை அழகுபடுத்திக்க விதமாக உடைகள் வாங்குறதோ இல்லை நம்ம நிம்மதிக்காக வெளியே எங்கேனா போகிறது கிளம்புறது, நம்ம மன அமைதிக்காக எது பண்ணுறதோ, நம்ம சந்தோஷத்துக்காக எ எந்த விஷயம்லாம் பண்ணுறோமோ அதுக்காக காசு செலவிடுறது வந்து அனாவசிய செலவு அப்படின்ற லிஸ்ட்லேயே வராது. ஸோ நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு வந்து நம்ம செலவு பண்ணி வாழலாம். அனாவசிய செலவு லிஸ்ட்டில் இதெல்லாம் வராது. அதனால் நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு கணக்கு வச்சு மட்டும் இது பண்ணாதீங்க. பட் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வாங்கி அப்படியே அது வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அந்த வண்டு வர்ற மாதிரி அந்த மாதிரி பண்ணாமல் அப்பப்போ சமைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுட்டு அந்த கட் பண்ண பேப்பர் எல்லாம் ஒரு பெரிய கவர்க்குள்ளே வச்சு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டேன். ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வீட்லேயே தயிர் உர ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு. இதுக்கு தாராளமாக வந்து எனக்கு ஒன் மந்த் வரைக்குமே வரும் இந்த தயிரை ஊற்றி வைக்கிறது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நான் ஆல்ரெடி அது வ்ளாக்லேயே சொல்லியிருக்கேன். ஒன் லிட்டர் வாங்கிப்பேன். நம்ம டெய்லி எடுத்து சாப்பிட மாட்டோம், எப்போனாவது தான் சாப்பிடுவோம். அதனால தான் ஒன் மந்த் வருது. மோர் கடைஞ்சி வச்சுப்பேன் வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் அந்த மாதிரி. ஓகே, அந்த இது எல்லாமே அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைபேட் லாங்காக அந்த ரிங் லைட் எல்லாமே அட்டாச் ஆகி வந்திருக்கும் இல்லையா. ஸோ இது என்னோடய குட்டி ட்ரைபேட் வந்து உடஞ்சிருச்சு. நான் நிறைய vlog and லைவில் கூட சொல்லியிருப்பேன். அது வந்து இன்றைக்கி தான் வந்திருந்தது. நான் லைவ்லேயே வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சேன். பட் இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியலை, அப்படியே நான் வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி இது இது இப்படி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப காஸ்ட்லிலாம் இல்லை, எயிட் ஹண்ட்ரடுக்குள்ளே தான், செவன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். அமேசான்லேருந்து வாங்கினது தான். லிங்க்கெல்லாம் என் இருக்கான்னு தெரியலை, நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலை. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். செவன் ஃபிஃப்டி அந்த சம்திங் தான் வந்தது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ரொம்ப வந்துட்டு இந்த உடையிற மாதிரி குவாலிட்டி கம்மியாக இருக்கும்ல அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரிங் லைட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ், அந்த எனக்கு அந்த கலர்லாம் தெரியலை, warm colour, bright white colour, அப்புறம் எல்லோ கலரு, ப்ளூ கலரு, அந்த மாதிரி நிறைய கலர் ரிலேட்டடாக வந்துட்டு அந்த ரிங் லைட்லேயுமே இருக்குது. இது வந்து நம்ம சார்ஜ் போடுவோம்ல அதே மாதிரி ப்ளக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் லைட்டுமே வந்துட்டு ஆன் ஆஃப் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க டீட்டெயில்டாக. ஸோ அந்த மாதிரி தான் செட் பண்ணிகிட்டு இருந்தோம் நைட்டே உட்காந்து. லெவன் தேர்ட்டி இருந்தது, அப்போ தான் வந்தாங்க. எதுக்கு இது பண்ணினோம் அப்படின்னா ஒர்க் ஆகலை அப்படின்னா வந்து ரிட்டன் பண்ணணும்ல, ஏன்னா இது ஆன்லைனில் வாங்கினது. அதனால் இந்த மாதிரி அதுலேயே கேமரா ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது அந்த மாதிரி குட்டி குட்டி இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அந்த ரிங் லைட்டை வந்து லைட் சேஞ்ச் பண்ணுறது, வால்யூம் அந்த லைட்லேயே வந்து பிரைட்னஸ் கூட்டுறது குறைக்கிறது அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. இது நல்லா vlog எடுக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப சூட் ஆகும். பட் நான் வந்து சில டைம் வெளியே போகும்போதுமே என்னோடய குட்டி ட்ரைபேட் உண்டு இல்லையா, அதை எடுத்துகிட்டு போயிடுவேன். ஃபோனை வச்சுட்டே போயிடுவேன். வெளியே எங்கேனா போகிறோன்னா அதில் ஃபோனை நான் வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே போகிறது தான். எல்லாமே ஷூட் பண்ணிடுவேன். எதை போடணும் எதை கட் பண்ணணுன்றதை எடுத்து கட் பண்ணி போடுற மாதிரி நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். பட் இது இது வந்து பெருசு. இப்போ நான் இந்த இடத்துல வைக்கிறேன் அப்படின்னா என் வீடு சுற்றி இருக்கிற எல்லா இடமுமே வந்து தெரிகிற மாதிரி ஃபோக்கஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பெருசு. என் உயரத்துக்கு இது வந்து வருது, தாராளமாக வருது. அந்த லைட் செட்டிங் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் வெளியே போகிறோம் அப்படின்னா இதை வந்து கொண்டு போக முடியாது. ஃபோன்லேயே எடுத்தால் ஷேக் ஆகுன்றதுனால அந்த குட்டி ட்ரைபேட் வந்து வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக அந்த குட்டி ட்ரைபேடும் வாங்குற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இருக்குது, அதையே ஹஸ்பண்ட் வந்து நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. லைட் எல்லாமே ஓகே தான், நல்லா இருந்தது, பெட்டர் சூப்பராக இருந்தது. பட் என்னோடய ஃபோன் குவாலிட்டி வந்து கொஞ்சம் இதுவாயிருச்சு. ரீசெண்டாக டெம்பர் கிளாஸ் வந்து உடஞ்சிருந்தது, அதனால் அதை மாற்ற கொடுத்துருந்தோம். அங்கே வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஹஸ்பண்டோட ஃபோனில் நல்லா பக்காவாக தெளிவாக தெரிஞ்சது, என்னோடய ஃபோனில் தெளிவாக தெரியலை. சரி இப்போதைக்கு இதை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. என்னோடய ஃபோனுமே வந்துட்டு ஃபோர் ஜி தான். ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நெட்டுமே அதிகமாக எடுக்கும். ப்ளஸ் வந்து வீடியோ குவாலிட்டியுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பிளர் அடிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஓரளவு தெரியும். ஹஸ்பண்டோட ஃபோனில் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை தான் நாங்கள் வச்சு செக் பண்ணிகிட்டு இருந்தோம். என்னோடய ஃபோன்லேயும் சரி அவங்களோட ஃபோன்லேயும் சரி வச்சு செக் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் நினச்சிலாம் பார்க்கல நம்ம வந்து யூடியூப்பில் வந்து இப்படி தௌசண்ட் ப்ளஸ்ஸுக்கு ஸோ கம்மி தான். பட் நான் சொல்கிறேன் தௌசண்ட்க்கு மேலே வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நிறைய பேர் நம்மளோட வீடியோவுக்கும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம சொல்கிற விஷயத்தையும் காது கொடுத்து கேட்குறதுக்கு இவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்றது வந்து நான் நினச்சி கூட பார்க்கல. என்னோடய பிஸ்னஸ் டெவலப்புக்காக யூடியூப் வந்துட்டு நான் ஜாயின் பண்ணதாக இருக்கட்டும், ஸ்டார்ட் பண்ணதாக இருக்கட்டும், அதுதான். நிறைய பேர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யூடியூப்பில் நிறைய மெம்பர்ஸை வந்து சேர் சேகரிப்பாங்க. அதாவது நிறைய பீப்புளை சம்பாதிப்பாங்க, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் வந்து என்னோடய ஜேர்னியை ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டு. நிறைய பேர் சொன்ன மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் நான் வந்து என்னோடய பிஸ்னஸ்க்காக யூடியூப் இது பண்ணேன். ஆனால் என்னோடய lifestyle ஒரே ஒரு சிஸ்டர், அது யாருன்னு தெரியலை, சிஸ்டர் நீங்கள் ப்ராடக்ட் ரிலேட்டடாக நான் வீடியோ போட்டுட்ருக்கும்போது அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்துட்டு vlog அந்த மாதிரி எடுத்து போடுங்க, உங்களோட lifestyle பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதுன்னு கேட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் போட்டேன். அந்த வீடியோ வந்து நிறைய ரீச் ஆயிடுச்சு, நிறைய பேர் வந்துட்டு பார்த்தாங்க. அப்படிங்கவும் சரி ஓகே இவ்வளோ ரீச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காஸ்மெட்டிக் மேக் பண்ணுற வீடியோவும் ரீச் ஆச்சு, vlog போடுறதும் நல்லாவே ரீச் ஆச்சு. அப்படிங்கிறதுக்குள்ளே சரி இதுவுமே நம்ம போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி யூடியூப் நேமையுமே Kanaga's health and பியூட்டின்னு வச்சுருந்ததை கமா போட்டு லைஃப் ஸ்டைல்னு போட்டுட்டேன். ஏன்னா நம்மளோட ஹெட்டிங்கில் எந்த மாதிரி வச்சுருக்கோமோ அது ரிலேட்டடாக தான் நம்ம வீடியோவும் போடணும். இந்த மாதிரி சில ரூல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி வச்சுட்டு விளாக்ஸுமே வந்துட்டு போட ஆரம்பித்தேன். அப்படி தான் பிஸ்னஸ்க்காக வந்தது யூடியூப்புக்குள்ளேயும் அப்படியே வர வச்சுட்டு அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்காக என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, நான் முன்னாடிலாம் மொக்கத்தனமாக ஷேக் பண்ணி கிளாரி கிளாரே கிளாராக இருக்கும், தெளிவே இல்லாமல் போட்டிருப்பேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடியோவே வந்துட்டு அவ்வளோ பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு நாள் கூட வந்து இது என்ன வீடியோ இப்படி இருக்குது அப்படி இப்படி யாருமே சொன்னதே கிடையாது. ஸோ எனக்கு ஒரு இது இப்போது ரீசெண்டாக நிறைய பேர் சொன்னது நல்லா வந்துட்டு வீடியோஸ்லாம் நல்லா இருக்குது, கொஞ்சம் கிளாரிட்டியாக இருந்ததுன்னா யூடியூப்பே இன்னும் ரீச் ஆ ஆக்கிவிடும் அப்படின்ற மாதிரி சொல்லக்குள்ள எனக்கும் லைட்டாக பிளிங்க் ஆச்சு. சரி ஓகே நம்ம அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ இந்த ரிங் லைட்லாம் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஃபோன் சேஞ்ச் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோ இப்போ பேக்ரவுண்ட் எல்லாம் பேக் கேமரா வச்சு வீடியோ எடுத்தேன்னா அது நல்லா வருது. பட் ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது. அப்படி தான் வந்துட்டு இதுதான் இந்த ரிங் லைட் வாங்குறதுக்கு உண்டான ஒரு ஸ்டோரின்னு கூட சொல்லலாம். சரி ஓகே, அந்த டேவே வந்துட்டு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா இட்லிக்கு வந்துட்டு இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே வந்துட்டு மாவு ஊற போட்டுட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஸோ அந்த கிராசரிஸ்லாம் எடுத்து வச்சது முந்தின நாள். அன்னைக்கு நான் பெருசாக வீடியோ எதுவும் எடுக்கலை, கிராசரிஸ் மட்டும் எடுத்திருந்தேன். அன்னைக்கு நைட்டு தான் வந்துட்டு அந்த ரிங் லைட் எல்லாமே வந்திருந்தது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் டே அதுலேருந்து அந்த கோலம் போட்டதுலேருந்து அப்படியே ஆரம்பிக்கி எந்திரிச்ச உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் வந்து இட்லி மாவுக்கு ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சிலிண்டர் வந்துருச்சு. பட் எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாக விறகடுப்பில் சமைச்சதுக்கப்புறம் அகைன் இதுலேயே சமைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணிருச்சு. அதனால் இதுலேயே வந்துட்டு நான் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இட்லி ஊற போட்டுட்டு தண்ணி நல்லா காஞ்ச உடனே அரிசியும் போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் வந்து அதுக்கும் இதுக்கும் வந்துட்டு டிஃப்ரென்ஸு டைமு கேட்டிங்க, எவ்வளோ ஆகுது, விறகடுப்பில் ரொம்ப டைம் எடுக்குமே அப்படின்னுட்டு. எனக்கு அவ்வளோ டைம்லாம் எடுக்கலை. நான் சிலிண்டர் அடுப்பில் வச்சா எந்த டைம் எடுக்குமோ அதை விட சீக்கிரமாகவே தான் விறகுல நான் சமைச்சு முடிக்கிறேன். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் சிங்கிள் அடுப்பு தான். அதில் ரெண்டு அடுப்பு வச்சுருந்தாலும் அதே டைம் தான் ஆகுது. இதில் ஒரு அடுப்பில் வச்சுருந்தாலும் அதே டைம் தான் ஆகுது.
என் vlog வந்து எடுத்துகிட்டு இருக்கேன், முன்னாடியே சொன்னேன். சிலிண்டர் எல்லாமே வந்துருச்சு. பட் எனக்கு என்னன்னு தெரியல, இங்கே எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னா அங்கே குக் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இங்கே பக்கத்துல எல்லாம் கார்டன் இருக்கா, ஸோ அது கூட அப்புறம் அங்கே மரத்துலலாம் வந்துட்டு பறவைகள் சவுண்டு பேசும்போதே கேட்கும். அந்த சவுண்டு கூட உட்காந்துட்டு அப்படியே சமைக்கணும், ஏதோ நிறைய பேர் நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிலிண்டர் இருக்குது, பட் இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் சிலிண்டர் வர வரைக்கும் இங்கே வந்து சமைச்சிட்டு இருந்தேன். வ்ளாகில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதையே வந்துட்டு கீப்பப் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். கண்டிப்பாக என்னோடய வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கருவாட்டு குழம்பு. ஸோ அதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இது வந்து அஞ்சரை பெட்டி, இதில் அந்த இது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அணில் குட்டி இங்கே தான் இருக்கான். அப்புறம் ஏதாவது காய் கட் பண்ணோம் அப்படின்னா வந்து கழுவுறதுக்கு தண்ணி, அப்புறம் கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு, அப்புறம் அரைச்சி பேஸ்ட் ஆக்க வேண்டியது எடுத்துகிட்டு அங்கே வந்து சாப்பாடு குக் ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிக்கலாம். இன்றைக்கி வந்து கருவாட்டு கூட எக்கும் போட்டு வைக்க போகிறேன். ஸோ எக்குமே எடுத்து வச்சுருக்கேன். கருவாடு வந்து இந்த அஞ்சு ரூபா பாக்கெட்டாக பத்து ரூபா பாக்கெட்டான்னு தெரியல. இதில் வந்து மூணு பீஸ் இருக்குல்ல, அதில் மூணு பாக்கெட் எடுத்துருக்கேன். ஸோ வெங்காயம் பல்லாரி எல்லாம் வந்துட்டு கட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் ஒர்க்கு முடிஞ்சது. அதுக்கடுத்து வந்து அதுக்கடுத்து நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், மேலே ஒருத்தன் நிற்கானா. இப்படி கொஞ்சம் இயற்கையோடு கலந்து சமைக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கு. இந்த vlog வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டினியூ பண்ணுறேன்.
எப்படி வந்து நான் இந்த டைம் மட்டும் மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்னா, ஏன்னா எனக்கு காலையில் என் ஹஸ்பண்ட் போகிறதுக்குள்ளே ஆர்டர்ஸ் இருந்துச்சுன்னா பேக் பண்ணி நான் அவங்கக்கிட்ட கொடுத்து விடுற மாதிரி இருக்கும். அதனால் நான் குக்கிங் மட்டும் வந்து டைமு டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை முக்கால் மணி நேரத்தில் முடிக்கிற மாதிரி பிளான் போட்டிருப்பேன். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் மேக்ஸிமம் நான் வந்துட்டு ஃபைவ் தேர்ட்டி இல்லை சிக்ஸ், ரொம்ப ஏர்லியாகவும் எந்திரிக்க மாட்டேன், ரொம்ப லேட்டாகவும் எந்திரிக்க மாட்டேன். ஃபைவ் தேர்ட்டி இல்லை சிக்ஸ்னு வைங்களேன். ஸோ எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிடுவேன். அதாவது ஃபேஸ் வாஷ் அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் முத்தத்தெல்லாம் பெருக்கிட்டு கோலம் போட்டுருவேன். இது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே கடகடன்னு முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டுக்கு க தண்ணி வந்து காய வச்சுருவேன். அதுக்கப்புறம் அரிசியவும் சாப்பாட்டுக்கு வந்து அந்த தண்ணி காயிற கேப்பில் அரிசியை ஊற போட்டுருவேன். தண்ணி காயிறதுக்கு அந்த கேப்பில் சமைக்கிறதுக்கும், அதாவது குழம்புக்கு பொரியலுக்கு என்ன தேவையோ அதை வந்து நான் கட கட கடன்னு கட் பண்ணி வச்சுருவேன். சாம்பாரா அதுக்கு பருப்பு ஊற போடுறது, காய்கறி கட் பண்ணுறது, பொரியலுக்கு வந்து இப்போ பீட்ரூட் பொரியல்னால் அதை வந்து துருவி வைக்கிறது, இந்த மாதிரி என்ன ஒர்க் இருக்கோ அந்த சாப்பாடு, அதாவது அந்த தண்ணி காயிறதுக்குள்ளே நான் வந்து இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணிடுவேன். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அரிசி எடுத்து போட்டுருவேன். அரிசி போட்டதுக்கப்புறம் அந்த சாப்பாடு குக் ஆகுற டைமுக்குள்ளே நான் வந்து குழம்பு வச்சு முடிச்சிருவேன். முடிச்சுட்டு அந்த குழம்பு வந்து வச்சு அதை கொதிக்கிற அந்த டைமில் பொரியலோ இல்லை அவியலோ அது டக்குன்னு முடிஞ்சிடும் இல்லையா, வச்சு முடிச்சிருவேன். எனக்கு கரெக்டாக நாற்பது இல்லை நாற்பத்தஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஆகும் சமைக்கிறதுக்கு. அதே டைம் தான் எனக்கு இங்கேயும் ஆகுது. அதே மாதிரி தான் இங்கேயும் ஃபோக்கஸ் பண்ணுறேன். என்னென்னா சாப்பாடு வேகிறதுக்குள்ளே இங்கேயும் ஒரே அடுப்பை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், அங்கேயும் ஒரே அடுப்பு தான். அது வெந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு அடுப்பில் வந்துட்டு நம்ம பண்ணுறோம். கரெக்டாக அதே மாதிரி தான் இங்கே. என்ன அங்கே வந்து எக்ஸ்ட்ரா வந்து எக்கு எதனா வேகப்படும், உருளைக்கிழங்கு எதனா வேகப்படும், இங்கே அது வந்து பண்ண முடியாது. அதை எப்படி பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த அடுப்புக்கு ஏற்ற மாதிரி அங்கே டைம் இது பண்ணிக்கணும், இங்கே ஏற்ற மாதிரி இங்கேயும் டைம் இது பண்ணிக்கணும். லைஃப் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி போகாது. அப்படியும் வாழ தெரிஞ்சிருக்கணும், இப்படியும் வாழ தெரிஞ்சிருக்கணும். நான் இவ்வளோ வாய் பேசுகிறேன், நீங்கள் நினைக்கலாம் இவ எதுக்கு இந்த தேவையில்லாத ரிஸ்க்கு ரெண்டு சிலிண்டர் வாங்கி வச்சா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்மளுக்கு அது அவ்வளோ என்ன சொல்கிறது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஒன்று இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, விறகடுப்பில் சமைச்சிக்கலாம், தலை போகிற விஷயம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த இப்போ வந்துட்டு ஃபைவ் தேர்ட்டிக்கு எழும்புறேன் அப்படின்னா ஒரு சிக்ஸ் டுவெண்ட்டி இல்லை தேர்ட்டிக்குள்ளே குக்கிங் எல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் கடகடன்னு ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸஸ், வீட்டில் இருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு துவைச்சி போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்திரங்கள், இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே கழுவிடுவேன். கழுவுனதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்கில் வந்து உட்காந்துருவேன். ஆர்டர் பேக் ப என்னெல்லாம் வந்துட்டு ஆர்டர் வந்திருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டு ஆர்டர் பேக் பண்ணுறது, கொரியர் பண்ணுறது எல்லாமே கடகடன்னு பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் போகும்போது அவங்கக்கிட்ட வந்து கொடுத்து விட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க கிளம்புனதுக்கப்புறம் சாப்பிடுவேன். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் வந்துட்டு ஃபோன் வந்து பார்ப்பேன். எதனா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா அந்த மாதிரி பார்ப்பேன். பார்த்துட்டு அகைன் ப்ராடக்ட் ரெடி பண்ணணுன்னா பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா கார்டனிங்.
தெரியுறேனா அப்படின்ட்டு தெரியலை, பட் நான் இங்கே வந்துட்டு உட்காந்து சமைச்சிட்ருக்கேன். இங்கே வந்து நல்லா வெயில் அடிக்குது, இங்கே தீ நல்லா எரியுது. ஆனாலும் ஒரு ஃபோர் டேஸாக வந்து இந்த வெயில் இந்த இதில் தான் வந்துட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கின் வந்து டேன் ஆகலை, because நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நல்லா ஸ்வெட் ஆச்சுன்னா பாடி நல்லா டீடாக்ஸ் ஆகும் அப்படின்ட்டு. டீடாக்ஸ் ஆகிறதுக்காக எவ்வளோ டீடாக்ஸ் வாட்டர், கேப்சியூல் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி சன்லைட் இந்த மாதிரி ஒர்க் பண்ணாலே நல்லா ஸ்வெட் ஆகும் போல், உடம்பு நல்லா டீடாக்ஸ் ஆகும் போல். இது சொல்லணும்னு தோணுச்சு vlog எடுத்துகிட்டே இருக்கும்போது. பி கண்டினியூ. டடா.
இப்படி தான் வந்து டெய்லி என்னோடய ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கும். பெருசாக இந்த விறகடுப்பில் சமைக்கிறதுனால டைம் வந்து ரொம்ப ஆகும் அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்கு அதை விட இது ரொம்ப பெட்டருன்னு கூட தோணுது. ப்ளஸ் வந்து சிலிண்டர் போகிற விலைக்கு இது இன்னும் கம்மி அப்படின்ட்டு தான் நான் வந்து சொல்லுவேன். அன்றைக்கி வந்துட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கருவாடு முட்டை ரெண்டுமே போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்கள்ல, அது வச்சுருந்தேன். ரொம்ப டே டேஸ்ட்டாக இருந்தது. தாளிதம் பண்ணிவிட்டு பல்லாரி அப்புறம் தக்காளி இதை ரெண்டையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு வத்தல் பொடி, அதாவது சில்லி பவுடர், இதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். ஜீரக பொடி இருந்துச்சுன்னா ஜீரக பொடி போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஜீரகம் தாளிக்கும் போது போட்டுக்கோங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா அரைக்கும் போது ஒரு பேஸ்ட் அரைப்போம், அது கூட வந்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி கரைச்ச தண்ணி இதையும் ஊற்றிக்கிட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருப்போம். அது என்னென்னா தேங்காய், கொஞ்சம் பூண்டு, அப்புறம் வந்துட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிடணும். ஸோ அரைச்சதுக்கப்புறம் இது நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டையும் உள்ளே போ ஊற்றிட்டு நல்லா அதுவும் வந்துட்டு கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிடணும். உப்பும் போட்டுக்கிட்டு தேவையான அளவு அது நல்லா இதுவானதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் உப்பெல்லாம் செக் பண்ணிட்டு பார்த்துட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கருவாடும் போட்டுக்கணும். போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான முட்டை கருவாடு குழம்பு ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் விறகடுப்பில் சமைக்கிறது வந்து டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க.
நம்ம எனக்கு பொறுத்த வரைக்கும் கேஸ் அடுப்பில் வைக்கிறத விட விறகடுப்பில் வைக்கிறது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. என்ன எப்படி சொல்ல வரேன்னா, சாப்பாடு நல்லா குக் ஆயிடுது. நம்ம அங் சிலிண்டரில் வச்சு சமைக்கிறோம், அந்த அடுப்பில் வச்சு சமைக்கிறோம் அப்படின்னா டைஜஸ்டிவ் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும், தொண்டையில் இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு பர்ஸ்னலி இப்படி இருக்கா, இல்லை எல்லாருக்கும் இப்படி தான் இருக்குது, பழகிட்டோமா அப்படின்றது எனக்கு தெரியலை. சடனாக விறகடுப்பில் மாறின உடனே இவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது. இது உண்மையாகவே வந்துட்டு ஹெல்த் ரிலேட்டடாக இவ்வளோ பெனிஃபிட் கொடுக்குதா அப்படின்றது I don't know. But எனக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து சொல்கிறேன். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அடுப்பில் ஒரு டேஸ்ட் இருக்குது, இந்த அடுப்பில் ஒரு டேஸ்ட் இருக்குது. நம்மளுக்கு எது பிடிக்குதோ அப்படியே வச்சு சமைச்சிட வேண்டியதுதான். நான் வந்து விறகடுப்பு ரொம்ப பெஸ்ட்டு, விறகடுப்பில் தான் எல்லோரும் சமைக்கணும் அப்படின்னு சத்தியமாக நான் சொல்லவே மாட்டேன். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் விறகடுப்பு செட் ஆகுறதுக்கு ரொம்ப கஷ்டம். எனக்கு கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்குன்றதுனால நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். நான் இதுலேயே உட்காந்து இப்படி சமைக்க போகிறதும் இல்லை. எனக்கு தோணுன்னா நான் வந்து பண்ணிப்பேன், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி அன்றைக்கி கருவாட்டு குழம்பும் வந்துட்டு வச்சு முடிச்சதுக்கப்புறம் பாத்திரமும் துணியும் துவைச்சதுக்கப்புறம் மாவும் அரைக்கிறதுக்கு போட்டுட்டேன். அதை அரைச்சதுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறது எல்லாமே வந்துட்டு அப்படியே நெக்ஸ்ட் டே. முந்தின நாள் கருவாடு முட்டை போட்டு குழம்பு வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்துட்டு முந்தின நாள் நைட்டே ஹஸ்பண்ட் வந்து ப்ரானும் அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு மீன் வாங்கியிருந்தாங்க. அது என்ன மீனுன்னு தெரியல, அந்த மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அதை வந்து அந்த மீனை வந்து நாகர்கோவில் ஸ்டைலில் வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பல்லாரி, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இதை எல்லாமே வந்துட்டு உரித்து நம்ம எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்க போகிறோமோ அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய், வத்தல் பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, ஜீரக பொடி, சோம்பு, இது எல்லாமே வந்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி அதை இந்த இது கூடயே அப்படியே ஊற்றிடணும். எக்ஸ்ட்ரா உங்கள் நீ என்ன மீன் வச்சுருக்கீங்களோ அந்த மீனை இதுக்குள்ளே போட்டுருங்க. எந்த மீனுக்குனாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் குழம்பு வைக்கிறப்ப அப்படியே எடுத்து இதை வச்சா மட்டும் போதும். நான் வந்து ஃப சமைச்சிட்டு இந்த அரிசி வந்து குக் ஆகுற அந்த டைமில் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கி வந்து ப்ரான் தொக்கும் மீன் குழம்பும் வைக்கிற மாதிரி இருந்தது. அந்த மீன் குழம்புக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடு குக் ஆகுற கேப்பில் இங்கே வந்து ப்ரான் தொக்கு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்தேன். எதுக்கு வந்து நான் அகெயின் விறகடுப்புலேயே சமைச்சேன்னா, இந்த சிலிண்டர் அடுப்பு வந்து எனக்கு ஒரு டைம் ஏதோ பொங்கி சிந்திருச்சான்னு தெரியல, என்னன்னு தெரியலை, ஓப்பன் கிச்சனாக இருக்கா, டஸ்ட்டு போயிடுச்சான்னு தெரியலை. விறகடுப்பு எரிஞ்சால் எப்படி இருக்கும், கறி வரும்ல, அதே மாதிரி எரிஞ்சிட்டு இருந்தது. சரி இதுக்கு அதிலேயே வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் அதில் நான் வச்சுருக்கேன். ப்ரானுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் தொக்கா வைக்கிறேன். குழம்பு நான் ரெண்டு மூணு டைம் வச்சுருக்கேன். இது பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம வந்து தாளிதம் பண்ணிவிட்டு தக்காளி, பல்லாரி, பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஃபைனாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சோம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிடணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வந்து வத்தல் பொடி தேவையான அளவு, பெப்பரும் சேர்த்துக்கலாம். ஆனால் பெப்பர் லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது தொக்குனால கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி சேர்த்து இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரியிற அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் என்ன ப்ரான் இருக்கோ அந்த ப்ரானெல்லாம் க்ளீன் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக சொல்கிறது, நீங்கள் நான்வெஜ் சமைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் பொடி போட்டு அந்த நான்வெஜ்ஜை கழுவி எடுத்ததுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டைமாவது கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிங்க. ஸோ இது எல்லா விலாக்லேயும் நான்வெஜ் சமைக்கிறப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒரு இது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஸோ அதனால் நான் அகெயின் வந்துட்டு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தொக்கும் வந்துட்டு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பையும் அந்த கேப்பில் எடுத்து வச்சுட்டு அதை வீடியோ எடுக்க முடியல. அது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், சூப்பராக வாசனை வந்தது. கருவேப்பிலை எடுத்து மேலாப்பில் நல்லா தூவி விட்டுட்டேன். இதுக்கு தாளித்து நம்ம மேலே இப்போ சாம்பாருக்கெலாம் தாளித்து ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி இதுக்கு தாளித்து ஊற்றிக்கணும். ரொம்ப சூப்பராக இருப்பான். ஸோ வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றது வந்து சொல்லுங்கள். நான் நாகர்கோயிலில் படித்ததுனால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸு கொண்டு வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த விறகடுப்பில் வைக்கிறதுக்கு வந்து எல்லா பாத்திரத்தையும் போட்டு இது பண்ணிக்க மாட்டேன். இந்த ஒரே ஒரு வடைச்சட்டி, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடுக்கு ஒரு பெரிய பாத்திரம், இந்த ரெண்டும் தான். சாம்பார் வைக்கிறதுனாலும் இதே பாத்திரத்தில் தான் வைப்பேன், நல்லா கழுவிட்டு. ஸோ இது இது இதுலேயே வந்துட்டு மேனேஜ் பண்ணிப்பேன். வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவேன். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு அதே விறகடுப்பில் நம்ம அந்த குட்டியாக தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதை தான் வச்சு பண்ணுறேன். எண்ணெய் கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம், சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வத்தல் போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு தாளித்து கொட்டிட வேண்டியதான். இந்த சமைக்கும்போது குருவிகள் சவுண்டு எல்லா சவுண்டும் இருந்து போக ஏதாவது கொஞ்சம் நான்வெஜ் சமைச்சிட்டா போதும், இந்த மூணு பூனைங்களும் சுற்றி சுற்றி வருதுங்க. அதுலேருந்து இந்த மீன் ஃப்ரை பண்ணி பக்கத்தில் வச்சாலோ அதை பார்த்து பார்த்து சே பத்திரமா வச்சு சமைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி தான் ஜாலியாக போயிட்டுருக்கு. அந்த ச தாளிதம் ரெடி பண்ணதுக்கப்புறம் அதையும் மேலே தெறிக்காமல் பயந்து பயந்து ஊற்றுனேன். ஆனால் கண்டிப்பாக மேலே தெரிச்சுது. ஸோ இந்த மாதிரி தான் அன்றைக்கி ஃபிஷ் குழம்பும் அதுக்கப்புறம் ப்ரான் தொக்கும் ரெடி பண்ணினேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபியோட விலாக் வேணும் அப்படின்னா கூட கேளுங்க. நெக்ஸ்ட்டு விலாகில் நான் வந்து நிறைய பேர் இந்த சம்மருக்கு வந்து ஹேர் பேக் கேட்டிருந்தீங்க. அதை நான் கண்டிப்பாக சண்டே விலாகில் உங்களுக்கு வந்துட்டு ஹேர் பேக் நான் சண்டே சண்டே அப்ளை பண்ணுறேன் ஹேர் பேக் நான் உங்களுக்கு போட்டுருவேன். ஜூஸஸ் வந்து வீடியோ போட சொல்லியிருந்தீங்க, ஜூஸஸ் ஸ்மூத்தி அந்த மாதிரி போட சொல்லியிருந்தீங்க. நான் வந்து நெக்ஸ்ட்டு விலாகில் வந்து கண்டிப்பாக நான் போடுறேன். அதே சண்டே விலாகில் கூட முடிஞ்சால் நான் வந்துட்டு போட்டுடுறேன்.
இந்த ப்ரான் தொக்கில் லாஸ்ட்டாக வந்து பெப்பர் பொடி வந்துட்டு போட்டுக்கோங்க. இது இப்போது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆறுன பிறகு நல்லா கெட்டி ஆயிரும். நீங்கள் பெப்பர் தூவி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இறக்குனீங்கன்னா அந்த டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சமையல்லாம் வந்து முன்னாடியே கற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க இல்லையா? ஆஃப்டர் மேரேஜ் தான் நான் ப்ரான்லாம் சாப்பிடவே ஆரம்பிக்கேன். இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷெல்லாம் இருக்கான்னு இப்போ தான் எனக்கெலாம் தெரியும். வீட்டில் இருக்கும்போது சமைப்பேன், என்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு சமைப்பேன். இது இங்கே இந்த ப்ரான் தொக்கு இது எல்லாமே ஃபோனை பார்த்து நானும் கற்றுக்கிட்டது தான். அதுக்கப்புறம் இது வந்து இன்றைக்கி அப்படியே மூணாவது நாள் ஆஸ் யூஷுவல் சோறு குழம்பு எல்லாமே அடுப்புலேயே ஆக்கிட்டேன், விறகு அடுப்புலேயே ஆக்கிட்டேன். அதாவது என்ன பண்ணேன் அப்படின்னா சாம்பார் வச்சுட்டு சாப்பாடு வடித்து எடுத்ததுக்கப்புறம் காலையில் சரி தோசை மட்டும் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா? இட்லிக்கு வந்து இன்றைக்கி நைட்டு ஊற்றிக்கலாம். தோசை எனக்கு வந்து புளிச்ச தோசையை விட புளிக்காத தோசை வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது மாவு புளிக்காத மாவில் சுடுவோம்ல, இட்லி ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.